அன்புள்ளம் கொண்ட அனைத்து சகோதர சொந்தங்களுக்கும் எனது அன்பு நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுயாட்சி லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தின் பொதுநல பொறுப்பாளராகிய சேலம் சியான்பாளையம் கவிஞர் டி. ராமச்சந்திரன் இப்போது உரையாற்ற இருக்கிறேன். ஆகையால் அனைவரும் ஆதரவு தருமாறு தாழ்ந்த பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மக்களே, இந்த சுயாட்சி லட்சியத்தை உருவாக்கியதற்கும் அதை நான் வழிநடத்துவதற்கும் எனக்கு பிரதிபலனாக ஏது ஒன்றும் கிடைக்கப் போவதில்லை. ஏதோ செலவுக்கு மக்களிடம் சிறு உதவிகளை பெற்றுக்கொண்டு தான் செய்கிறேன். நமது நாட்டுக்காக இந்த சேவையை செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகையால் இப்பொதுநலம் காண்போம் வாருங்கள். அனைவரும் சுயநலத்தை விட்டுவிட்டு, ஒரு கட்சி ஆட்சிக்கு வருகிறதென்றால் அந்த கட்சி பொழைத்து கொள்ளும், இன்னொரு கட்சி ஆட்சிக்கு வருதுன்னா அந்த கட்சியும் பொழைத்து கொள்ளும். ஆனால் இங்கே வெற்றியே பெற முடியாத கட்சியெல்லாம் எந்த காலத்தில் அந்த கூட்டங்களை வாழ வைப்பார்கள் என்று எண்ணி பாருங்கள். நோட்டாவுக்கு வாக்களித்து நம் நாட்டை பாதுகாக்க சுயாட்சி லட்சியத்திற்கு ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம். சுயாட்சி லட்சியம் தொடரும். மீண்டும் மீண்டும் சந்திப்போம். தூண்ட தூண்ட சிந்திப்போம்.